எங்க பாண்டியம் எங்க?
ஓகே,
வணக்கம் மக்களே. ஸோ இந்த வாரத்திலிருந்து Q and A.
இந்த வாரத்துலேருந்து யாரை கேட்டு நீங்கள் இஷ்டத்துக்கு கேட்குறீங்க செக்மெண்ட்டு?
ஏ கீழே வந்து மக்கள் வந்து கேட்டிருக்காங்க.
சிறப்பு.
ஸோ நிறைய கேள்விகள் இருக்குது, அதெல்லாம் உங்கள்ட்ட கேட்கணும்னு ஆசையாக இருக்குது, அது எப்படி கேட்குறது என்னான்னு இருந்தாங்க.
ம் ஆ
சரி பார்ப்போம் அப்படின்ட்டு கிராஜுவலாக அவங்க ஒருத்தவங்க அனுப்பிச்ச கமெண்ட்ஸை வந்து ஒரு அஞ்சு கொஸ்டின்ஸ் எடுத்து அந்த அஞ்சு கொஸ்டின் வந்து எவ்ரி வீக் வந்து ஒரு வீடியோ பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா.
ம் கண்டிப்பாக
ஸோ ரொம்ப ஒரு வித்தியாசமான கேள்விகள், அருமையான கேள்விகளுக்கு விளக்கம் கொடுக்கலாம் அப்படின்ட்டு.
ஆ நைஸ்.
ஸோ அந்த மாதிரி தான் இந்த வீடியோ.
எஸ்,
இது வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் ஒவ்வொரு வாரம் கண்டினியூ பண்ணுவோம்.
ஒவ்வொரு வாரம் கண்டிப்பாக. ஸோ அதனால நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் கீழே கொஸ்டின்ஸும் கேட்கலாம். அதை அவங்க அழகாக அவங்க பேர் சொல்லி கொஸ்டின் சொல்லி நாங்கள் ஆன்சர் சொல்லுவோம்.
ஆமாம், நீங்கள் தெரியப்படுத்த தெரியப்படுத்தலாம். ரீசெண்டாக எனக்கு வந்து ஒரு ஒரு கமெண்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ம்
bigg Boss பற்றி என்ன நினைக்கிறீங்க? இப்போ வந்து ரீசெண்டாக bigg Boss ஷூட் ஆரம்பிச்சிருக்கு. bigg Boss பற்றி ரொம்ப நினைப்போம், ஏன்னா அடிக்கடி இவளை வந்து போகிறா போகிறான்னு சொல்லி போட்டுகிட்டே இருப்பாங்க. கண்டிப்பாக ப்ரெக்னன்சியாக இருக்கிறதுனால உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் இந்த வருஷம் போக மாட்டாங்கன்னு. பிக் பாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ vijay sethupathy சார் வந்து ப்ரொமோ ஷூட் பண்ணுற மாதிரி ஒரு வீடியோ வந்துச்சுல,
எப்படி அதுக்குள்ள வந்துருச்சா பேச்சு?
ஆ அதெல்லாம் வந்து போயிட்டுருக்கு.
நான் சிம்பு சார்னு கேள்விப்பட்டேன், ரம்யா கிருஷ்ணன் மேம்னு கேள்விப்பட்டேன்.
இல்லை, அதெல்லாம் பழைய கதை.
பழைய கதை.
இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக வந்து இவர் vijay sethupathy சார் சொன்னாங்க.
ஓ நைஸ்.
அவரை தவிர்த்து வேறு யார் இருந்தால் கமல் சார் ரீப்ளேஸ் பண்ண நல்லாயிருக்கும், ஏன்னா நீங்கள் வந்து கமல் சாரோட தீவிர ஃபேமிலி, ஸோ அதனால் நீங்கள் சொல்லுங்கன்னு கேட்டிருந்தாங்க.
ம்
உன் ஐடியாவில் யார் யார் இருக்கா?
ஆக்சுவலி எனக்கு வந்து பிக் பாஸ்னாலே கமல் சார் தான். கமல் சாரை தாண்டி யாருமே யோசிக்க முடியல. ஏன்னா அவர் வந்து தமிழ் வித்தகர். அதை தாண்டி ஒரு கேள்வியை எவ்வளோ பா பாலிஷ்டாக கேட்கணும், ஆனால் அதோட உணர்வு அதோட விஷயத்த கரெக்டாக அப்படியே அப்படி இப்படி சறுக்குன்னு இறக்குவாரா. அவரை தாண்டி பிராட் மைண்டடாக யோசிக்க முடியல. But S T R sir, Simbu sir வந்து ஒரு ஒரு அன்லிமிட்டெட் ஹோஸ்ட் பண்ணியிருந்தாரு.
ம்
செம்மையாக இருந்துச்சு, சூப்பராக பண்ணியிருந்தார். அவரும் near to near Kamal sir கொஞ்சம் ட்ரை பண்ணியிருந்தார் அந்த ஒரு ஹானஸ்டி கொண்டு வரணும் அப்படின்னு. ஸோ மேபி எஸ்டிஆர் சார் இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா ஆல்ரெடி அவரை நம்ம பார்த்துருக்கோம்.
ஆமாம்.
ஸோ அதனால் அவர் அவர் அவரோட பேட்டர்ன் என்ன நம்மளுக்கு தெரியும். ஸோ வந்து இதே நம்ம புது ஆளாக இருந்தால் அவரோட பேட்டர்ன் எப்படி, அவங்க எப்படி கேள்வி கேட்க போகிறாங்க, கமல் சார் மாதிரி எல்லாத்தையும் பாயிண்ட் அவுட் பண்ணுவாங்களா அப்படின்றது கொஞ்சம் நம்ம புதுசாக யோசிக்கிறோம். பட் எஸ்டிஆர் சார்ன்றப்போ அது வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும், பார்க்க சுவாரஸ்யமாக இருக்கும்.
ஸோ இல்லை, vijay sethupathy என்ன சூப்பராக பண்ணிடுவார், டவுட் இல்லை.
உங்களுக்கு?
அந்த யதார்த்தமான பேச்சில் வந்து டேய் தம்பி டேய் சொல்கிறா, ஆகா சூப்பர்டா ஜி, வேற லெவல் ஜி அப்படின்னு சொல்லி சூப்பராக பண்ணிடுவார். அவரை தவிர்த்து வேற யாரை யோசிக்கலாம்னு பார்க்கும்போது நீ சொன்ன எஸ்டிஆர் ப்ரோ சூப்பர். பட் எனக்கு என்ன ஒரு ஆசைன்னா பார்த்திபன் சார் ஹோஸ்ட் பண்ணனா சூப்பராக இருக்கும்.
ஆக்சுவலாக நான் இந்த சாய்ஸ் யோசிக்கவே இல்லை.
எனக்கு பார்த்திபன் சார் ஹோஸ்ட் பண்ணால் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி அவர் அந்த கோட் போட்டுட்டு அவர் அந்த ஸ்டைலிஷாக ஹேர் கட்லாம் பண்ணியிருப்பார். ஒரு நல்ல ஒரு தமிழர். தமிழ் வந்து எப்படி கமல் சார் வந்து கேள்வி கேட்பாரோ அதே மாதிரி தலைவனும் சூப்பராக கேட்பாப்புல.
எனக்கு ஒரு கெட்ட பழக்கம் என்னன்னா, ஏதாவது ஒரு விஷயம் சொல்லிட்டாங்கன்னா நான் அதை இமேஜின் பண்ண ஆரம்பிச்சிருவேன்.
ஆமாம். ஸோ தலைவரும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து வார்த்தை ஜாலங்களை விளாடுவார்.
இல்லை ஆமாம்,
ஏதாவது ஒரு கேள்வி கேட்குறத விட நாசுக்கா அடிப்பார்.
அதே மாதிரி சாருக்கு கோவம் வரும். ஆனால் வந்து அந்த கோவத்தை வந்து ரொம்ப டேரெக்டாக காமிக்க மாட்டார். அவரோட கேள்வியிலையும் அவருடைய அந்த இமோஷன் எக்ஸ்பிரஷன்லையும் அப்படியே சூப்பராக கொடுப்பார். ஆனால் அது கோவம் மாதிரி தெரியும். ஆனால் நம்ம ரெண்டு நிமிஷம் ரியலைஸ் பண்ணதுக்கப்புறம் தான் சே இது வந்து ஒரு கோவத்தில் கேட்டிருக்காரு அப்படின்ற அளவுக்கு புரியும். ஏன்னா நம்ம கூட எல்லாருமே டாடி ஒர்க் பண்ணப்போ நான் அவங்க நிறைய பார்த்துருக்கோம்.
ஆ ஆ
ஆமா சும்மா இருங்க மாமா.
ஆ
ஐயோ ஐயோ எங்க எல்லாம் சென்சார் போ.
இல்லை, அவர் வந்து அவர் தான் பேசுவார். நான் அவர் அவர் மாதிரி ஒரு இமிடேட் பண்ணி நான் ஒரு ஒரு இது சும்மா ஃபன்னுக்காக ஒன்று பண்ணியிருந்தேன் முன்னாடி.
ஒரு ஸ்டோரி எழுதி வச்சிருந்தாரு இவரு.
முன்னாடி ஒரு பண்ணியிருந்தேன். எனக்கு பார்த்திபன் சார் ரொம்ப பிடிக்கும். எனக்கு படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்லாம் அவர் ரிலீஸ் பண்ணாரு. மேபி பார்த்திபன் சார் அந்த அந்த மாதிரி இருந்திருந்தா நல்லா இருக்கும். ஒரு வித்தியாசமாக அந்த மெச்சூர்டு கேரக்டரு.
நல்லா இருக்கும்.
தென் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேள்வி கேட்குற விஷயங்கள், அப்புறம் அவ அவரோட பார்வையில் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா அவர் வந்து நிறைய புத்தகம் படித்த ஒரு நபர். எப்படி equal to Kamal sir.
ம்
So அவர் எந்த அளவுக்கு வந்து புத்தகம் படிப்பாரோ அதே மாதிரி இவரும்.
கண்டிப்பா. Nice one.
அது மட்டும் இல்லாமல் கலை வந்து அவர் ரொம்ப பிடிக்கும். அதாவது ஆர்ட் ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் ரசிப்பார் மனசு.
சார் பார்த்திபன் சார் சொன்ன இந்த மாடுலேஷன்லாம் நிறைய வருது.
ஆ ஆர்ட் ஃபார்ம் ஆ கோஆர்டினேட்டரா.
ஆர்ட் ஃபார்ம் ஆ
ஸோ அதனால் ஒரு ஃபன் காமெடி. ஸோ நல்லா இருக்கு. எனக்கு அது அந்த இது ரொம்ப பிடிச்சிருச்சு. ஸோ முதல் கேள்விக்கான பதில் உங்களுக்கு கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
அதாவது vijay sethupathy அண்ணனுக்கு அடுத்து வேற யார் பண்ணால் நல்லா இருக்கும்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அவருக்கு எஸ்டிஆர்னு இருக்கா, நான் வந்து பார்த்திபன் சார்னு சொல்லியிருக்கேன்.
எஸ்டிஆர் சார் நல்லா இருக்கும். பார்த்திபன் சார் நல்லா இருக்கும்.
ஸோ பார்த்திபன் சார் பண்ணால் எப்படி இருக்கும், எஸ்டிஆர் சார் சி எஸ்டிஆர் சார் அண்ணன் பண்ணால் எப்படி இருக்குன்றத கமெண்டில் நீங்கள் தெரிவிங்க இந்த சாய்ஸ் எப்படி இருக்குன்ட்டு.
ஆமா.
ஸோ இது ஒரு நல்ல ஒரு ஃபன் ஃபீல்டான ஒரு கொஸ்டின் இருந்துச்சு. ஸோ செகண்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா, எத்தனாவது மாதம் ப்ரெக்னன்சியாக இருக்கு அப்படின்ற கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருந்தாங்க.
எஸ்.
நீங்கள் வேமா சொல்லுங்கள், வேமா சொல்லுங்கள் பாண்டியம்மா, எத்தனாவது மாதம் எத்தனாவது மாதம் கேட்டிருந்தீங்க சொல்லுங்கள்.
இப்போ ஆக்சுவலி வந்து ஃபோர்த் மந்த் முடிஞ்சு ஃபிஃப்த் மந்த் ஸ்டார்ட் ஆக போகுது.
ஆமாம், எயிட்டீன்த் வீக்.
எயிட்டீன்த் வீக் முடிஞ்சு நைன்டீன்த் வீக் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இனி நேத்தோட ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ உங்க உங்களுக்கு ரிவீல் பண்ணும் போது நான் வந்து தேர்ட் மந்த் ட்ராவலிங் அந்த பீரியடில் இருந்தேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம ரிவீல் பண்ண வேணாம் அப்படின்னு வச்சுருந்தோம். ஸோ அதனால் தேர்ட் மந்த் தான் உங்களுக்கு ரிவீல் பண்ணேன். இப்போ வந்து கடகடன் ரெண்டு மாதம் ஓடி போச்சு, ஃபிஃப்த் மந்த் வந்துட்டோம்.
ஆமாம், கண்டிப்பாக. ஸோ அந்த அஞ்சாவது மாதம், அதனால தான் அஞ்சாவது மாதத்துக்கு அப்புறம் ட்ராவல் பண்ணலாம்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் ஜாலியாக ட்ராவல் அடிச்சு ஸோ ஆமாம், அந்த மாதிரி போயிட்டு
ஆமாம், அதனால் ஜாலியாக வந்து கொஞ்சம் ட்ரிப்ஸ் எல்லாம் பிளான் பண்ணேன். ஏன்னா கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் ரொம்ப ஒர்க், ரெண்டு பேருமே ஒர்க் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி ஓடியாச்சு, ஷூட்ஸ் எல்லாமே ஓடிட்டோம். ஸோ இப்போ கொஞ்சம் இந்த ப்ரெக்னன்சி டைம்னால ஷூட் எல்லாமே ஹோல்ட் பண்ணோம். ஸோ அதனால் இதை வந்து ஒரு அழகாக ஒரு ஒரு ப்ரெக்னன்சி ட்ரிப்பு, ப்ரெக்னன்சி ட்ராவலாக இருக்கலாம் அப்படின்னு டாக்டர் கிட்ட கேட்டு தான் எல்லாமே ட்ராவல் பண்ணோம்.
கண்டிப்பாக. ஸோ அதனால் அவருக்கு பிடிச்ச மாதிரி
ஆமாம்
ஒவ்வொரு இடமா கூட்டு போய் காட்டிகிட்டு இருக்கேன்.
ஆமாம்
ஆமாம், ஸோ சந்தோஷம். இப்போ ரெண்டாவது கேள்விக்கான ஆன்சர் கிடச்சிருச்சு.
ஆமாம்.
இப்போ மூணாவது கேள்வியாக வந்து அவங்க கேட்டிருந்தாங்க வந்து பார்த்திங்கன்னா, நமது thalapathy அவர்கள் டிவிகே கட்சி கொடியை வந்து லான்ச் பண்ணியிருந்தார்.
என்ன கேட்டாங்க? ஆ ம் ஆமாம்.
ஸோ நீங்கள் ஒரு பிகில் பாண்டியம்மா, ஸோ அதை பற்றி நீங்கள் தெரியா தெரியப்படுத்தாமல் இருக்கீங்களே, அது எப்படி, என்ன விஷயம், உங்களோட சப்போர்ட் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ற கேள்வி வந்து கேட்டிருந்தாங்க நிறையா பேர்.
ஃபஸ்ட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா வந்து சார் வந்து ஒரு புது விஷயத்துக்குள்ளே அடியெடுத்து வைக்கிறாருன்றப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் அதுக்கு அவர் பண்ற கிரவுண்ட் ஒர்க் எல்லாமே பார்க்கும்போது இன்னும் வியப்பா இருக்கு. சார் இவ்வளோ தூரம் டெக்னிக்கலாக யோசிப்பாரு நிறைய விஷயங்கள் அப்படின்னு ரொம்ப வியப்பா இருக்கு. அவர் பண்ற கிரவுண்ட் ஒர்க்காக இருக்கட்டும் எல்லாமே வந்து பேஸ்மெண்ட் வந்து பக்காவாக செட் பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் ரொம்ப ஹாப்பி. கொடியும் வந்து நான் பார்த்தேன், அழகாக ரெண்டு சைடு யானை, நடுவில் வாகைப்பூ, அண்ட் கலருமே ரொம்ப அழகான கலர், எல்லோ அண்ட் ரெட். அதை அவர் வந்து ஏதோ கா காரணம் இல்லாமல் வைக்க மாட்டார். அந்த காரணத்தை வந்து நான் டேரெக்டாக அவர்கிட்ட போய், சார் ஏன் சார் அந்த கொடிக்கு அந்த கலர்லாம் வச்சிங்கன்னு நான் வந்து பர்சனலாக அவர்கிட்ட டீட்டெயில்ஸ் கேட்கணுன்ற ஆசை. ஏன்னா நம்ம சினிமாட்டன்றப்போ அவரோட ஆக்டிங் ஓரியன்டாக நிறைய நான் கேட்பேன், அவரும் சொல்லுவார். ஸோ இப்போ பா பாலிடிக்ஸ் வந்திருக்காருன்றப்போ இது விஷயம் கேட்குறேன். அண்ட் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னொரு ஒரு ஒரு அடுத்த செட் ஆஃப் ஜென்ரேஷன்ஸ்க்கு வந்து அழகான ஒரு பாலிடிக்ஸ் வரப்போது, ரொம்ப ஒரு ஹெல்த்தியான பாலிடிக்ஸ் வரப்போகுது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து சூப்பராக இருக்க போது. அதுக்கான ஸ்டார்ட் அப்பே வந்து இப்போ நாங்கள் பார்க்குறோம். அவர் பண்ணுற நிறைய விஷயங்களாக இருக்கட்டும், நிறைய திட்டங்களாக இருக்கட்டும், அண்ட் அவருடைய கொள்கை எல்லாமே அன்றைக்கி சொன்னார், ரொம்ப அழகாக இருந்துச்சு. கேட்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. From being an actor and வந்து cinema person to a politics அப்படின்றப்போ அது ஒரு ஹியூஜ் டிரான்ஸ்ஃபர்மேஷன். அதை வந்து அவ்வளோ அழகாக சார் கேரி ஓவர் பண்ணுறாரு. எங்கேயுமே முகம் சுழிக்க வைக்காம அவ்வளோ அழகாக அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் அழகாக கேரி பண்ணியிருக்காரு. பட் ஒரே ஒரு வேண்டுகோள், ஒரு படம் வருஷத்துக்கு பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எங்களுக்கும் வந்து கண் குளிர்ச்சியாக நாங்கள் உங்களை பார்த்துட்டே இருப்போம் ஆன் ஸ்க்ரீனில். ஸோ அதை மட்டும் அப்படி இப்படின்னு ஏதாவது வந்து இந்த மனு தாக்கல் மாதிரி போட்டுக்கோங்க சார்.
கண்டிப்பாக. அதாவது எனக்கும் டிவிகே கொடி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, இயற்கையாக ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா சும்மா சொல்லணும்னு சொல்லலை, அவன் அந்த கட்சியோட கட்டமைப்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா நண்பர்களாக இருந்தாங்க, நான் கேட்டுட்டு இருந்தேன். அப்போ சொன்னாங்க நிறைய பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்துருக்காரு அப்படின்ட்டு.
ஆமாம்
ஸோ அது மாதிரி தான் குங்குமம் மஞ்சளும் கலந்த மாதிரி அந்த ஒரு ஒரு கொடி க நிறம், அப்புறம் அந்த நட்சத்திரங்கள், அப்புறம் கம்பீரமான யானைகள். யானை படை தான் வந்து பார்த்திங்கன்னா அசைக்க முடியாத ஒரு படை. அது தமிழர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு படை. ஏன்னா மற்ற நாடுகளில் வந்து யானை இருந்தாலுமே யானையை வந்து போருக்கு பயன்படுத்தினது கிடையாது. அப்போ அவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குதிரையை மட்டும்தான் பயன்படுத்தியிருந்தாங்க. பட் நம்ம தமிழரில் நம்ம சோழர்கள் தான் ப பயன்படுத்தினாங்க அப்படின்னு ஒரு பெரிய வரலாறு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த விஷயங்கள் நீங்களே சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களை யானைன்னு கிண்டல் பண்ணும்போது கூட வந்து நான் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன், யானை இருந்தாலும் ஆயிரம் பொண்ணு, செத்தாலும் ஆயிரம் பொண்ணு, யானைக்கு இருக்க கம்பீரம் வைராக்கியம் வேறு எந்த மிருகத்துக்குமே கிடையாது, யானைக்கு இருக்க மெமரி பவர் மாதிரி எந்த எந்த மிருகத்துக்குமே கிடையாதுன்னு உங்களுக்கு சொல்லியிருப்பேன். எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து பார்த்தீங்கன்னா யானை. எனக்கு உண்மையாகவே ரொம்ப பிடிச்ச ஒரு விலங்கினம். அது அந்த விஷயம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் உள்ள இருந்த அந்த வாகை மலர், அதாவது சரியான விஷயம், நம்ம தமிழ் மலர்.
ஆமாம்
ஸோ நம்ம நிறைய இடத்துல பார்க்கக்கூடிய ஒரு மலர். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாகை பூ நல்லா இருந்தது. அதாவது இன்னைக்கு வந்து ஒரு மிக பெரும் சேவைனா என்னன்னா அரசியல். அரசியல் வந்து ஒரு மிக பெரும் சேவை. அது சேவையாக நினைச்சு செயல்படுறதுக்கான ஒரு தலைவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் அவர் வராருன்றது எங்களுக்கு பெரிய சந்தோஷம் தான். அது மாதிரி அவர் என்னன்னா இன்னைக்கு ஒரு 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 குரூப் ஒரு குரூப் க்ரியேட் பண்ணணும். அதாவது ஒரு மாற்றத்தை க்ரியேட் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு விஷயம் பண்ணுறதா இருக்கட்டும், ஒருத்தர் சொன்னாங்கன்னா அதுக்கு ஒரு டீம் ஃபார்ம் ஆகணும்ல. இன்றைக்கி நம்ம மேடை போட்டு கத்தி, இப்போ நானோ நீங்களோ ஒரு இடத்துல இருந்து ஏய் வாங்கடா இதை பண்ணுவோம்டா அதை பண்ணுவோம்டா போட்டால் எத்தனை பேர் வர முடியும்? ஸோ அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபேன் பேஸு, ஸோ அந்த அவர் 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 வந்து சில விஷயம் மாற்றணும்னு நினச்சா கண்டிப்பாக மாற்ற முடியும். ஏன்னா ஒவ்வொரு திரைப்படங்களில் வந்து அவரை அவரை இப்போ ஃபாலோ பண்ணி எவ்வளோ பேர் இருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்கும் கண்டிப்பாக. ஒரு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ நானும் வந்து பார்த்திங்கன்னா டிவிகே கொடி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. vijay சாருக்கு பெரிய வாழ்த்துக்கள். அவர் சொன்ன மாதிரியே தான், உங்களால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு படத்தினால வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவோ தொழிலாளர்கள் வந்து வேலை பார்த்துட்ருக்காங்க. எவ்வளோ பேருக்கு நீங்கள் எனர்ஜி கொடுத்துட்ருக்கீங்க, லைஃப் கொடுத்துட்ருக்கீங்க. ஸோ அரசியல் ஒரு பக்கம் இருந்தாலும் அப்பப்போ கேப்பில் ஒரு படமும் பண்ணிடுங்க, ஒரு சின்ன சின்ன படமாவது பண்ணிடுங்க.
கண்டிப்பா.
ஸோ கண்டிப்பாக அது வந்து எங்களுக்கெல்லாம் ரொம்ப இதாக இருக்கும்.
நிச்சயமா.
ஸோ இது வந்து எத்தனாவது கேள்வி?
மூணாவது கேள்வி.
ஆ மூணாவது கேள்வி. இந்த மூணாவது கேள்வி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஸோ அதுக்காக நம்ம பதில் சொல்லியாச்சு. இப்போ நம்ம வந்து நாலாவது கேள்விக்கு அடி எடுத்து வைக்கிறோம்.
ம்.
நாலாவது கேள்வி என்னன்னா என்னைய பற்றிய கேள்வி.
ஆ.
ப்ரோ நீங்கள் என்ன ப்ரோ ஒர்க் பண்ணுறீங்க, நீங்கள் அந்த விஷயத்த சொல்லவே மாட்டேன்றீங்க, ப்ரோ நீங்கள் என்ன ப்ரோ ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னு நிறையா பேர் கேட்டிருந்தாங்க.
<laughs> ஆமா.
நான் ஆல்ரெடி சொன்னது தான், நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிலிம் டேரக்டர், ஒரு படம் பண்ணியிருக்கேன்ற ஒரு விஷயம், அது என்னோட ஆம்பிஷன். அதுக்காக படம் பண்ணணும், டேரக்ஷன் வரணுன்றது. நான் ஒரு படம் பண்ணியிருக்கேன். அது முதல் படம்ன்றனால அது எப்பயுமே வழக்கம் போல் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரிலீஸிங்க்கு கொஞ்சம் தடங்கள் வரதான் செய்யும். அதை தாண்டி வர்றது தான் மேட்ரு. ஸோ அதனால் அது போயிட்டுருக்கு. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட் டேரக்ஷன். ஸோ நிறையா அட்வர்டைஸ்மெண்ட் ஷூட் நான் பண்ணியிருக்கேன். தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈசி சினிமான்னு ஒரு கம்பெனி வச்சுருக்கோம். ஸோ அதில் என்னென்னா மூவிஸ்க்கு வந்து ஸ்கிரிப்ட் ரைட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதாவது அவங்க வந்து ஒன்லைனோட வந்தாங்கன்னா ஒரு ஒன்லைனை டெவலப் பண்ணி கொடுப்போம். ஸோ அந்த மாதிரி ஒரு கம்பெனி வச்சு ரன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி தான் நிறைய தெலுங்கு படங்கள், மலையாள படங்கள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ் படங்கள். ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஸ்கிரிப்ட் ரைட்டிங் ஒர்க் நம்மகிட்ட ஒரு டீம் இருக்காங்க. அவங்க ரைட் பண்ணி அவங்க கொடுப்பாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா எழுதுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆடியோ ரெக்கார்டாக வச்சுருப்பாங்க, இல்லை ஸ்டோரியை வந்து லைனாக நரேட் பண்ணுவாங்க. ஸோ நம்ம வந்து ரைட் பண்ணி கொடுக்குறதுக்கான கம்பெனி ஒன்று வச்சுருக்கோம். ஸோ இதுதான் ரன் ஆகிட்டுருக்கு. அதுக்கு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மூவி ப்ரொமோஷன்ஸ், இந்த மூவி ஒர்க், இந்த சினிமாவில் பிஹைண்ட் the ஸ்க்ரீனில் நிறைய ஒர்க் இருக்கும். ஸோ அதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். அது போக கேமரா ரெண்டல் கொடுத்துட்ருக்கோம், அதுவும் போயிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி பிஸ்னஸ் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அது போக ஒரு கார்மெண்ட்ஸ் ஒன்று ரெடி பண்ணுறதுக்காக பிளானிங்கில் இருக்குது. ஸோ அதோட ஒர்க் ப்ராசஸ் போயிட்டுருக்கு. அது கூடிய விரைவில் அதே உங்களுக்கு அறிவிப்பு வரும். ஸோ இந்த மாதிரி வேலைகள் தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அஞ்சாவது கேள்வி, இந்த அஞ்சாவது கேள்வி வந்துன்னா ஃபேமிலி கொஸ்டின்ஸ். அதான் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, நீங்கள் எங்கே போனாலும் ஃபேமிலியாகவே ட்ராவல் பண்ணுறீங்க, ஸோ உங்களுக்கு ஒரு ப்ரைவேசி டைம் எடுத்துக்க மாட்டேன்றீங்க, ஒன்று ஃப்ரெண்ட்ஸு இல்லை ஃபேமிலி, ஒரு குரூப்பாகவே தெரியுறீங்களே அப்படின்னு அவங்க கேட்டிருந்தாங்க.
இதுக்கான பதில் சொல்லுங்க பாண்டியம்மா.
பேசிக்காகவே ரெண்டு பேருமே சிங்கிள் சைல்டு. நாங்கள் வந்து மாமாவோட சைல்ட்ஹுட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ராஜடிக். அவரது பயங்கர ரொம்ப ட்ராஜடிக். அண்ட் வளர்ந்தது எல்லாமே ரொம்ப தனிமையில் வளர்ந்த ஆள். நான் வந்து எப்படி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பக்கா சென்னை அண்ட் வந்து சினிமா லைஃப்ன்றதுனால அப்பா தூங்கும் போது நான் எந்திரிப்பேன், நான் தூங்கும் போது அப்பா வருவார். இதுதான் எங்கள் ரெண்டு பேரோட லைஃப் பாண்டு. நானும் மம்மி இந்த கிளாஸு ஸ்கூல்னு இப்படி ஓடிட்டு இருப்போம். நான் சிங்கிள் சைல்டுனால என்னோட லைஃப் இப்படி போயிடுச்சு. ஸோ ரெண்டு பேருமே ஒரு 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 தனிமையிலே நிறைய ட்ராவல் பண்ணியிருப்போம். எங்களோட சர்க்கிள் பார்த்தீங்கன்னா அம்மாச்சி அந்த பக்கம், இங்கேனா என் அம்மா அப்பா தாத்தா பாட்டி. இதை தான் எனக்கா தாத்தா பாட்டி, அங்கே மாமாவுக்கு வெறும் அம்மாச்சி மட்டும் தான். ஸோ இப்படி தான் எங்கள் லைஃப் ட்ராவல் ஆச்சு. ஸோ எங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் கிடை சேர்த்துக்கிறது ரொம்ப பிடிக்கும். அது அதை ஒரு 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 சர்க்கிளாக ஃபார்ம் பண்ணி அவங்களோட ட்ராவல் பண்ணுறது, அவங்களோட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி நாங்கள் ஏன் ஃபேமிலியாக எல்லா இடத்துக்கும் போகிறோன்னா, நாங்கள் தனியாக இருந்தது போதும். அந்த சைல்டுஹுட்டே அது வந்து நிறைய ரொம்ப தனியாக இருந்துச்சு, அது எல்லாமே போதும். ஸோ இதுக்கப்புறம் இருக்கிற டைம் எல்லாமே ஃபேமிலி டைமாக இருக்கணும். ஏன்னா நம்ம தனி டைம் ப்ரைவசி டைம் வந்து மேபி இதுக்கப்புறமா க கிடைக்க தான் போகுது. இது வரைக்கும் நாங்கள் என்ஜாய் பண்ணோம், இதுக்கப்புறம் கிடைக்க தான் போகுது. பட் ஃபேமிலி டைம்ன்றது ரொம்ப இப்போது கரண்ட் ஜென்ரேஷன் வந்து எல்லாமே ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க. அதை நானும் பா வரப்போகிற பாப்பாவும் கண்டிப்பாக மிஸ் பண்ணக்கூடாதுன்றதுனால நாங்கள் எங்கே போனாலும் ஃபேமிலி போகிறோம், ஃப்ரெண்ட்ஸ் போகிறோம். இன்னும் ஒரு மு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? எங்கள் ரெண்டு பேரும் தனியாக போனோம்னா போர் அடிக்கும். ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு எவ்வளோ நேரம் தான் நாங்கள் ரெண்டு பேருமே பேசிக்கிட்டே இருக்கிறது.
ஆமாம்,
பேச்சு துணைக்காத ஒரு ஆள் வேணும். அதனால நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட்டிகிட்டு போவோம், இல்லை வந்து ஃபேமிலியாக போவோம். அதுதான் வந்து மெயின் ரீசன். ரெண்டு பேரும் போனால் போர் அடிக்கும்.
உண்மைதான். எவ்வளோதான் பேச முடியும் யோசிச்சு பாருங்க. என்னதான் பேசினாலும்
நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க, உங்கள் சட்டை அழகாக இருக்கு, நீங்கள் க்யூட்டாக, இதே தான் எவ்வளோ பேசுறது.
ஆமாம், அதான் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு ஃபேமிலியே ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான், உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஸோ அதனால் எங்கே போனாலும் சேர்ந்தே போயிடுவோம். தனிமையில் உறவுக்காக ஏங்கின காலங்கள், அன்புக்காக ஏங்கின காலங்கள்லாம் முடிஞ்சு இப்போ தான் அந்த அன்பு உறவு கிடச்சிருக்கு. இப்படி ஒரு வாழ்க்கை அமையாதா, இப்படி ஒரு கணவன் கிடைக்காதா, இப்படி ஒரு மனைவி கிடைக்காதா, இப்படி ஒரு ஒரு மாமா, இப்படி ஒரு அக்கா, இப்படி ஒரு இந்த இந்த குடும்பம் எனக்கு கிடைக்காதா நான் ஏங்கின காலம். அப்போ இருக்கும்போது அவங்க கூட சேர்ந்து அனுபவிக்கிறது தான் நல்லாயிருக்கும். ஸோ அந்த அதான் காரணம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் உங்கள் ஃபேமிலிக்கு அவ்வளோ வருது, நீங்கள் அதை கண்டுக்காமல் நீங்கள் வந்து நல்லா ஜாலியாக இருக்கீங்க, இது எப்படி அப்படின்னு கேட்டிருந்தாங்க.
அது வந்து எப் எப்பயுமே வந்து ப்ளஸ் அண்ட் மைனஸ் லைஃப்பில் இருக்க இருக்க தான் செய்யும். மைனஸே பார்த்துட்டு இருந்தோம்னா நம்மளோட ப்ளஸ்ஸை வந்து நம்ம கவனிக்க விட்டுருவோம். ஸோ எனக்கு இதெல்லாம் மைனஸ்ஸு, இந்த மைனஸே நான் பார்த்துட்டு இருந்தேன்னா அந்த மைனஸை வந்து ரொம்ப நான் கான்சன்ட்ரேட் பண்ணி அதில் தான் நான் உட்காருவேன். என்னோட ப்ளஸ்ஸை வந்து நான் யோசிக்க கூட மாட்டேன். அந்த ப்ளஸ்ஸை வந்து மைனஸ் இருக்கிற இடத்துல நான் ப்ளஸ்ஸாக மாற்றணுன்றதுக்கு அதுக்கு சின்ன முயற்சி கூட எடுக்க மாட்டோம். அதனால நான் வந்து என்னோட மைனஸே நான் பார்க்க மாட்டேன், நெகட்டிவ் சைட்ஸே நான் போக மாட்டேன். அம்மாவும் சொல்லுவாங்க, அப்பாவும் தான் சொல்லுவாங்க. அதனால் பாசிட்டிவ் சைடே போவோம். நெகட்டிவ் வரும். ஸோ இதெல்லாம் இல்லை நெகட்டிவாக பேசுகிறாங்கப்பா, சரி ஓகே இதை எப்படி மேனேஜ் பண்ணலான்றதை பார்த்துப்பேனே தவிர அதுக்குள்ளேயே மூழ்கி போய் ஐயோ என்ன இப்படி சொல்லிட்டாங்க, ஐயோ இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னா நான் உட்கார்ற ஆளுமே கிடையாது. அதே மாதிரி தான் மாமா, எனக்கு மேலே மாமா, ஓ நெகட்டிவ் பேசுகிறீங்களா, பேசிட்டு போங்க, பேசுனா ஜாலி, பேசலனா பேசலைனா தான் அது வந்து போர் அடிக்கும், பேசினா தான் நம்மளை இன்னும் ஊக்குவிக்கும் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு கேரக்டர்.
இல்லை, என்ன ஒரு விஷயம்னா, நான் கமெண்ட்ஸ் பண்ணுறாங்களா நான் பார்க்குறேன். இப்போ இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், யூடியூபாக இருக்கட்டும், பார்க்கும்போது அந்த யார் நெகட்டிவ் கமெண்ட் ஸ்ப்ரெட் பண்ணணும்னு பண்ணுறாங்களோ அதை ஓப்பன் பார்த்தா அவங்ககிட்ட ஒரு போஸ்ட் இருக்காது, அவங்க ஃபாலோவர்ஸ் இருக்காது, ஃபேக் ஐடியா இருக்குது.
Fake I D,
என்னன்னு பார்த்தோம்னா இப்போ ரீசெண்டாக என் நண்பர் ஒருத்தர் சொன்னார், அந்த IT wing மாதிரி அங்கங்கே ஒரு கம்பெனிஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்களாம், ஸ்பேம் அக்கௌண்ட்ஸ் நிறையா வச்சு அது மூலமாக வருதுன்னா ஒரு விஷயம் ட்ரெண்ட் ஆகணும்னு நினச்சா அதை ஆக்கிடுவாங்களாம், ஒரு விஷயம் வந்து ட்ரெண்ட் ஆகுதுன்னு நினச்சா அழிக்கணும்னு நினச்சா அழிச்சிருவாங்களாம்.
spam accounts நிறைய வருது.
ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய டீமே பின்னாடி உழைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்ச நண்பர் ஒரு பத்திரிகையாளர் தான் சொன்னார்.
எஸ், இப்போ வந்து
ஸோ அப்போ எனக்கு இந்த விஷயம் எனக்கே தெரிய வந்துச்சு, ஆமாம் அப்படின்ட்டு. ஒரே நாளில் ஒன் ஹவரில் கட கட கடன்னு ஒரு அஞ்சு கமெண்ட் தனித்தனியாக வேறு வேறு அக்கௌண்ட் வந்து ஒரே மாதிரி வரும். நான் அப்பயே டவுட் ஆனேன், பட் இப்போ தான் அது புரிய வருது. ஆனால் உண்மையாகவே நம்ம ஃபாலோவர்ஸ் உண்மையாக நம்மகிட்ட கமெண்ட் பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உண்மையாக ஒரு குறை பண்ணியிருந்தோம்னா சொல்லுவாங்க, இப்போ அதை மாற்றிக்கோங்க சிஸ்டர், இது பாப்பா நீ இதை சேஞ்ச் பண்ணிக்கோடா, நீ இப்படி இரு அப்படின்னு சொல்லுவாங்க.
அவங்க சொல்கிற விதம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுலேயே நாங்கள் கண்டுபிடிச்சிடுவோம்.
அவங்க சொல்கிற விதம் வேறு மாதிரி இருக்கும். அந்த ஃபேக் ஐடிஸ் மூலமாக வரக்கூடிய கமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அது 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 டோன் வேறு மாதிரி இருக்கும்.
டோன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
வேணுமே தவறாக சித்தரித்து பேசுவாங்க. அது அறியாமை தான், அவங்களோட அறியாமை. அந்த கமெண்ட்டை பார்த்துட்டு சில பேர் திரும்ப நம்ம மக்களும் சில பேர் கமெண்ட் பண்ணுவாங்களா, அதுவும் அவங்களோட அறியாமை தான்.
ஆமாம்,
ஏன்னா எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா சில பெயின் இருக்க தான் செய்யும். எல்லா எல்லா மனுஷனுக்குமே ஐயோ என்ன ஏன் இப்படி இருக்க அப்படின்னு கேட்டோம்னாலே அவங்களுக்கு ஒரு வலி இருக்க தான் செய்யும். ஸோ அந்த மாதிரி தான் எல்லாருக்குமே. பட் அதை என்ன நான் சொல்கிறேன், பார்க்கும்போது இது உண்மையாகவே நெகட்டிவ், ஆமாம் உண்மையாகவே நான் பண்ண தப்பு அப்படின்னு சொன்னால் மாற்றிக்குவோம். இல்லை வேணும்னே பண்ணுறான்டா அப்படி போடுறான்டா இது எதுக்கடா மாற்றணும்னு நினச்சா விட்டுட்டு போயிடுவோம். ஸோ அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
ஸோ இந்த விஷயங்கள் தான். ஸோ நீங்கள் கேட்டிருந்த அந்த ஒரு அஞ்சு கேள்விக்கு மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா ஒரு கேள்வியாக போட்டு ஆறாவது கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கோம்.
அஞ்சு கேள்வி. <laughs> ஆமாம், சிக்ஸ் கேள்விஸுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஸோ இந்த மாதிரி நெக்ஸ்ட் வீக் வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி கேள்விகள் வேணும் அப்படின்றது.
பட் அதையும் நீங்கள் கமெண்ட்ஸ் சொல்லலாம். பட் இந்த சிக்ஸ் கேள்விஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. லாஸ்ட் கேள்வி ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ஆமாம்,
ஏன்னா அது ரொம்ப நாளாக வந்து என்ன சொல்கிறது, அதை கன்ஃபெஸ் பண்ணணும்னு இருந்தேன். ஏன்னா இப்போ இருக்க ஜென்ரேஷன் பசங்களுக்கு அந்த ஃபேமிலி, அந்த என்ன சொல்கிறது, அந்த ஃபேமிலி டைம்னால என்னன்னு தெரியல, அவங்க வந்து செல்ஃபாக இருக்காங்க, செல்ஃபிஷாக இருக்கலாம். ஒரு ஒரு லைஃப்பில் ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் நம்ம செல்ஃபிஷாக இருக்கலாம், செவன்ட்டி பர்சன்ட் நம்ம நம்மளோட ஃபேமிலிக்காக நம்ம பார்க்கலாம். அந்த ஃபேமிலின்ற விஷயங்கள் நிறைய பேர் தொலைக்கிறாங்க. அதனால தான் நிறைய என்ன சொல்கிறது, நிறைய பிள்ளைங்க ரொம்ப ஓவர் மெச்சூர்டாகவும் இருப்பாங்க. சில பேர் மெச்சூரிட்டி இல்லாமல் இருப்பாங்க. சில பேரோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் சரியா சரியாக இருக்காது. அதே மாதிரி நிறைய வந்து மேரிட் மேரேஜ்க்கு அப்புறம் என்ன சொல்கிறது, நிறைய பிரச்சனைகள் வரும். அதெல்லாமே என்ன சொல்கிறது, அந்த ஃபேமிலி பாண்ட் இல்லாததுனால தான் மேபி அது மிஸ் ஆகுது. ஸோ எங்களுக்கு வந்து அந்த பாண்ட் ரொம்ப முக்கியம். நாங்கள் வெளியில் ஆயிரம் பேரை நாங்கள் போய் பார்க்குறோமோ இல்லையோ, பட் எங்கள் ஃபேமிலி ஃபஸ்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அண்ட் வரப்போகிற குட்டிக்கும் தாத்தா பாட்டி அம்மா அம்மத்தா அப்பத்தா இவ இவங்கள் தான் அந்த குழந்தைக்கு அந்த உணர்வு வரணும். ஸோ அதுவுமே நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பேன். ஏன்னா ஃபேமிலின்றது ஃபஸ்ட், அதுக்கப்புறம் தான் எல்லாமே நெக்ஸ்ட்.
கண்டிப்பாக சூப்பர். ஸோ இந்த முதல் வீடியோனால நான் கமெண்ட்ஸ்லாம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே போட என்னால் முடியல கொஸ்டின்ஸ்லாம்.
ஆமாம்,
மேபி இந்த அடுத்த வீடியோவில் வந்து நம்ம அதெல்லாம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அட்டாச் பண்ணி யார் யார் சொன்னாங்க, யார் யார் என்ன கேள்வி கேட்டிருக்காங்க,
அட்டாச் பண்ணுறோம். எஸ், அதே மாதிரி நிறைய டாஸ்க் கொடுங்க எங்களுக்கு. டாஸ்க் பண்ண ஜாலியாக இருக்கு.
ஆ அப்புறம் இதோ உங்களுக்காக ராஜ்வீரன் மாதிரி நான் வந்து ஆடணும்.
நீங்கள்
இதனால ஆசை கொய்யால அமைதியாரு.
இல்லை இல்லை இல்லை, இப்போ அக்கா அண்ணாக்கு இந்த டாஸ்க் கொடுங்க, அண்ணா வந்து சேலஞ்சாக பண்ணலாம் அப்படிலாம் நீங்கள் சொல்லுங்க, நான் வந்து ஜாலியாக பண்ணலாம்.
நானே இப்போதான் கஷ்டப்பட்டு அதெல்லாம் வேணாம், சத்தியமா வேணாம்.
இல்லை எனக்கும் போர் அடிக்குது. கண்டென்ட் வந்து நம்ம பண்ணணும். எவ்வளோ நான் எத்தனை நாள் தான் வந்து குக்கிங் vlog பண்ணலாம், அப்புறம் வந்து டூர் vlog பண்ணலாம், அப்புறம் வந்து ஃபேமிலி கேம் பண்ணலாம்.
ஆடி
இவரை வச்சு நிறைய கேம் பண்ணணும்ல. ஸோ வந்து நீங்கள் நிறைய டாஸ்க் எல்லாம் சொல்லுங்க, அவரை வச்சு செய்யலாம். நானா நானா யோசிச்சுன்னா ரொம்ப செய்வேன்.
அமைதாரு, தேவையில்லாம நீ என்ன பண்ணாத மக்களே, வேணாம் மக்களே.
நீங்களா கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் ஃபன்னாக கொடுக்கலாம்.
நான் இந்த அளவுக்கு ஆன் ஸ்க்ரீனில் வந்து பேசி வர்றதே எனக்கு ஒரு பெரிய ஒரு டாஸ்க் தான். அப்படி இருக்கும்போது இப்போதான் ஒரு ஃப்ளோவில் வந்துட்டு இருக்கேன். நான் பார்த்துருக்கேன், நான் ராஜ்பீன் அக்கௌண்ட்டு இன்னும் ரெண்டு மூணு அக்கௌண்ட் எல்லாம் பார்த்துருக்கேன், என்னென்ன வச்சு செய்யறாங்கன்னு.
ஆ நான் அப்படியே சொல்லல, இப்போ இவங்க டாஸ்க் சொல்லுவாங்கல்ல
அவங்க என்ன நான் சொல்றேன் உனக்கு தெரியுமா? பாவக்காய் கடிங்கன்னு வாங்க, பாவக்காய் தூக்குங்கன்னு வாங்க, அதெல்லாம் முடியாது மக்களே.
மாமா, அதெல்லாம் நீங்க ஜுஜுபியா பண்ணுவீங்க. நீங்க வந்து ஈஸியா கொடுத்தீங்கன்னா நான் செலக்ட் பண்றேன்.
நீ நீங்க கேள்வி மட்டும் கேளுங்க மக்களே. இந்த மாதிரி சமூக சமூக ரீதியான கேள்விகள், சினிமா ரீதியான கேள்விகள், எதனாலும் நீங்க கொஸ்டின்ஸ் கேளுங்க. ஸோ அதுக்கு வந்து அன்னைக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள் பத்தி.
பயம், வேதநாயகத்துக்கு பயம்.
ஆமா, இன்னும் தெரியாம இருக்க மொட்டை அடிக்கணே, ஒரு பக்கம் மீசி எடுக்கணே, தாடி சேவ் பண்ணுங்கன்னு.
அப்பெல்லாம் நீங்க சொன்னீங்கன்னா நான் அப்படியே பண்ண முடியும். ஈஸி டாஸ்க் இந்த மாதிரி கடுகு எண்ணுங்க, கொண்டக்கடலை எண்ணுங்க, தக்காளி சாப்பிட சொல்லுங்க, அந்த மாதிரி சொன்னீங்கன்னா நாங்கள் ஈஸியாக பண்ணிட்டு போயிடுவோம்.
அப்புறம் கடுகு என்னவா? ஆஹ் ஏமா எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கு, பேசாம இரு. அப்பப்போ வந்து இதை பண்ணிட்டு போறதுக்கே எனக்கு டைம் இல்லை. அதாவது மக்களே, அதனால நீங்கள் கமெண்ட்ஸில் பண்ணுங்கள். நம்ம ஸ்க்ரீன்ஷாட்லாம் எடுத்து அவங்களோட ஐடியோட சேர்த்து போட்டு இவங்கள் இந்த கேள்வி கேட்டிருக்கிறார்கள் அப்படின்னு நாம் பண்ணுவோம்.
கண்டிப்பா.
ஏன்னா இது வந்து அப்படியே போக போக வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேள்வி கேட்கும்போது அதை கேட்குறவங்க நபரோட பேர் இதெல்லாமே நமக்கு வந்து ரிஜிஸ்டர் ஆயிரும். நன்றி மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எஸ், மறக்காம உங்கள் பாண்டியம்மாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கண்டிப்பாக
பெல் பட்டனை தட்டினா தான் வீடியோவோட நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும்.
பாய்.
பாய்.